அரசியல் கயிறு.
இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுகீஸ்வர பண்டார மற்றும் பிரேம்நாத் தொலவத் ஆகியோர் கூறுவது என்ன? அவர்கள் இரண்டு விடயங்கள் தொடர்பில் பேசுகின்றனர். திருகோணமலை சம்பவம் ஒரு விடயம், மற்றையது மட்டக்களப்பில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட சம்பவம். திருகோணமலை சம்பவத்தை பார்ப்போம். திருகோணமலை கடற்கரைக்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த ஒரு உணவகம் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டமையினால் அதனை அகற்ற கரையோர பாதுகாப்பு பிரிவினால் 7 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. 7 நாட்கள் நிறைவடையும் நிலையில் கொழும்பைச் சேர்ந்த ஒரு குழு இந்த காணி திருகோணமலை ஸ்ரீ சம்புத்தத்து ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமானது என தெரிவித்து அறநெறி வகுப்புக்கு கட்டடம் ஒன்று கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதுடன் புத்தர் சிலையொன்றும் அங்கு வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் ஒரு பாரிய நெருக்கடியை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தனர். பின்னர் இந்த உணவகத்தை நடாத்துவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை அமைப்பாளர் தீபானி லியனகேவின் உறவினருக்கு குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் புத்திசாலிகள். பிரச்சினை தொடர்பில் மக்கள் தெளிவடைகின்றனர். இந்த காணி பிரச்சினை தற்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கும் முயற்சி திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் வரையில் தற்போது சென்றுள்ளது. கொழும்பிலிருந்து திருகோணமலைக்கு வந்து இந்த பிரச்சனையின் ஆரம்பத்திலிருந்தே பணியாற்றிய பலாங்கொட கசப்ப தேரரிடம் இந்த விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெற வேண்டுமென போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் தேரரை கண்டுபிடிக்க முடியவில்லை என போலீசார் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்தனர். டிசம்பர் 10ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு பலாங்கொட கசப்ப தேரருக்கு நீதவான் அறிவித்தல் விடுத்துள்ளார். இதுவே திருகோணமலை சம்பவத்தின் நிலைமை. மட்டக்களப்பு பிரச்சினை என்ன?
மட்டக்களப்பு வெல்லாவெளியின் 5 இடங்களில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அப்புறப்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவம்.
உண்மையில் இங்கு என்ன நடந்தது?
2017ஆம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மதிப்பீட்டில் 528 தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தொல்பொருள் திணைக்களம் அடையாளம் கண்டிருந்தது. கிடைத்துள்ள ஆதாரங்களுக்கு அமைய அவை பண்டைய நினைவுச் சின்னங்களின் வகையை சேர்ந்தவை என தொல்பொருள் திணைக்களத்தின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட தொல்பொருள் உதவி பணிப்பாளர் அனுஷான் முனசிங்க தெரிவிக்கின்றார். வர்த்தமானி வெளியிடப்படாவிட்டாலும் இவற்றை தொல்பொருள் சின்னங்கள் என பெயரிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குறித்த இடங்களுக்கு வருகை தரும் வகையில் வழி மற்றும் இருப்பிடம் உள்ளிட்ட தகவல்களை வழங்கும் நோக்கிலான பலகைகளை நிறுவுவதற்கு தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கடந்த 21ஆம் திகதி மட்டக்களப்பு போரத்தீவு பற்று மற்றும் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட 35ஆம் கிராமமான கண்ணபுரம் பகுதியில் தொல்பொருள் பதாதைகள் நிறுவப்பட்டிருந்ததுடன் அதற்கு பிரதேச சபைகளை சேர்ந்த உறுப்பினர்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த பிரதேச சபைகளின் அதிகாரம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வசமுள்ளது.
எங்கட சரி, வடக்கு கிழக்குல நாங்க போட்டிருக்கோம் எல்லா இடத்தையும்.
நீங்க எழுதுவது வழக்கு எழுது. வேண்டாம் வேண்டாம். இதுல என்னத்தை செய்யறோம்னா பிரதேச சபையில அப்புறம் எடுக்கணும். அனுமதி இல்லாம எப்படி போடுற?
One second.
சொல்லுங்க.
பிரதேச சபை உரித்தான பாறை ரோட்டுல ரோடு இந்த போட் வைக்கிறேன்னு சொன்னா
எங்கிட்ட அனுமதி எடுக்கணும், பிரதேச அனுமதி எடுக்கணும்.
சரத்தை காட்டுங்க. அப்ப இந்த அக்டிகள் இருக்குன்னு காட்டுங்க எனக்கு.
என்ன சரத்தை
அவங்க எந்த சட்டத்துக்குள்ள எந்த
வாங்க. நீங்க அடிக்க எங்கிட்ட எடுக்கலான்றது சரத்தை காட்டுங்க. அந்த அச்சை கொள்ளுங்க.
என்ன
எங்கிட்ட பிரதேச சபையில கட்டளை சட்டம் சொல்லுதோ, எங்களுக்கு சொந்தமான வீதிகள், எங்களுக்கு சொந்தமான எல்லா ஏரியாலையும் சின்ன கல் வைக்கிறனால எங்கிட்ட அனுமதி எடுக்கணும்.
நான் இல்ல, உங்க வழக்கு போடுங்க. நானும் வாரேன், என்னன்னு பாப்போம்.
நான் கேட்கிறேன், நீங்க
பிரதேச சபை தவிசாளர்கள் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பினை அடுத்து பெயர் பலகை நடும் செயற்பாடு இடைநிறுத்தப்பட்டது.
இந்த தொல்லியல் இடத்துக்கான பதாதை அமைப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், தொல்லியல் திணைக்களத்தினால் புதிதாக தற்பொழுது 34 இடங்கள் போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அவங்க கூறியது, இது ஒரு மாசத்துக்கு முதல் கூறியது 24 இடம் இருக்கிறது என்று சொல்லி, தற்பொழுது கூறுகின்றார்கள் இன்று 34 இடங்கள் தொல்லியல் இடமாக இருக்கின்றது. நாங்கள் அதுக்குரிய பதாகைகளை இன்று நாங்கள் நட வந்துள்ளோம் என்று கூறுகின்றார்கள். இனங்களுக்கு இடையிலான ஒரு முரண்பாட்டை தோற்றுவித்து எங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள்.
எந்த விதத்திலையும் அவங்க நினைக்கிற காரியம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படாது.
இதேவேளை நேற்று முன்தினம் 22ஆம் திகதி மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் பிரதேச சபை ஊழியர்களுடன் வருகை தந்து சில வீதிகளில் இடப்பட்டுள்ள தொல்பொருள் பதாதைகளை அகற்றினார். பிரதேச சபையின் உரிய அனுமதியின்றி பதாதைகள் இடப்பட்டுள்ளதாக தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரன் உள்ளிட்ட பிரதேச சபையின் உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் இணைந்து இந்த பதாதைகளை வீதியிலிருந்து அப்புறப்படுத்தினர்.
1987ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க பிரதேச சபை சட்டத்திற்கு முரணான ஒன்றாக அது இடம்பெற்றிருக்கின்றது. ஆகையால் ஒரு பிரதேச சபையினுடைய எல்லைகளுக்குள்ளே ஒரு கல்லை கூட நடுவதாக இருந்தால் பிரதேச சபையினுடைய அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் எதுவித அனுமதியுமின்றி இந்த பெயர் பதாதைகளை அவர்கள் இங்கே இட்டிருக்கின்றார்கள். 5 பதாதைகளை நாங்கள் இன்றைய தினம் அகற்றியிருக்கின்றோம். அந்த உள்ளூராட்சி மன்றங்களினுடைய அதிகாரங்களை மீறி செயல்படக்கூடாது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதேச சபை தவிசாளர்கள் கூறும் வகையில் பிரதேச சபை சட்டத்திற்கு அமைய தொல்பொருள் பதாகைகளை நிறுவ முடியாதா?
தொல்பொருள் இடங்களுக்குள் பிரவேசிப்பதற்கான வழியினை காண்பிக்கும் தொல்பொருள் பதாதைகளை நிறுவுவதற்கு உள்ளூராட்சி மன்றங்களின் அனுமதியை பெற தேவையில்லை என்பதை பதில் தொல்பொருள் பணியாளர் நாயகம் கலாநிதி துசித ரணசிங்க தெளிவாக கூறினார். தொல்பொருள் திணைக்களத்திற்கு அதற்கான அதிகாரம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அரசாங்கம் தற்போது என்ன கூறுகின்றது?
புத்த சாசன சமயம் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව මේ වෙනකොට කටයුතු කරලා තිබෙනවා.
இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களம் வாழைச்சேனை, பட்டிப்பளை, கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறு தொல்பொருள் திணைக்கள நாயகத்துக்கு அறிவித்துள்ளேன். அவர் நடவடிக்கை எடுத்து அறிக்கை கோரியுள்ளார். போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கு அறிவித்துள்ளோம். அமைச்சர் ஆனந்த் விஜயபால உரிய விசாரணைகளை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை சட்டத்துக்கு முன் நிறுத்துமாறு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
වගකිව යුත්තන් නීතිය හමුවට පමුණුවන්න.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த சம்பவம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று தெளிவுபடுத்தினார்.
අදාළ 25 11 24 වෙනි දින වාලච්චේන ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර වැඩිදුර විමර්ශනය කර සැකකරුවන් සහ අදාළ දේපළ අත්අඩංගුවට ගෙන අධිකරණයට ඉදිරිපත් කරන ලෙස මේ වෙනකොට පොලිස්පතිවරයා විසින් සහකාර පොලිස් අධිකාරී වාලච්චේනිය පුද්ගලයන් විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා.
இந்த சம்பவம் தொடர்பாக 25/11/24 திகதி வாழைச்சேனை நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்கள் மற்றும் குறித்த சொத்துக்களை கைப்பற்றி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு ஏற்கனவே போலீஸ் மா அதிபர் விடுத்த பரிந்துரைக்கு அமைய வாழைச்சேனை உதவி போலீஸ் அத்தியட்சகரின் தலைமையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
කොක්කටිචෝලේ පොලිස් වසමේ පුරාවිද්‍යා ස්ථානයක් ලෙස හඳුනාගත් කාන්තාමලේ සිව කෝවිලට පිවිසෙන මාර්ගයේ දැක්වෙන 40වත් හන්දිය හා කාන්තාමලේ කෝවිලට හැරෙන හන්දියේ සවි කර තිබූ නාම පුවරු දෙකක් 25 11 22 වෙනි කිසියම් පිරිසක් විසින් ඉවත් කර ඇති බවට පටිචෝලේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ පුරාවිද්‍යා නිලධාරියෙකු වශයෙන් කටයුතු කරන සුන්දරම් චන්ද්‍රකාන්ත මහතා විසින් 25 11 22 23 වෙනි දින කොක්කටිචෝලේ පොලිස් ස්ථානය වෙත පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் தொல்பொருள் பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள தாந்தாமலை கோயிலுக்கு செல்லும் வீதியின் 40ஆம் வட்டை சந்தி மற்றும் தாந்தாமலை கோயிலுக்கு திரும்பும் சந்தியில் பொருத்தப்பட்டிருந்த 2 பெயர் பலகைகள் 25/11/20 திகதி சிலரால் அகற்றப்பட்டதாக பட்டிப்பளை பிரதேச செயலகத்தில் தொல்பொருள் அதிகாரியாக கடமையாற்றும் சுந்தரம் சந்திரகாந்தன் 25/11/23 திகதி கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
මෙම පුවරු ඉවත් කිරීම සම්බන්ධයෙන් 25 11 24 දින එහෙනම් අද දින මඩකලපුව ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර මෙම නාම පුවරු ගලවන ලද පුද්ගලයන් හඳුනාගෙන අත්අඩංගුවට ගැනීම සඳහා සහකාර පොලිස් නාම පුවරු දෙකක් 25 11 22 වෙනි දින කිසියම් පිරිසක් විසින් ඉවත් කර ඇති බවට පටිචෝලේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ පුරාවිද්‍යා නිලධාරියෙකු වශයෙන් කටයුතු කරන සුන්දරම් චන්ද්‍රකාන්ත මහතා විසින් 25 11 22 23 වෙනි දින කොක්කටිචෝලේ පොලිස් ස්ථානය වෙත පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
இந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை தொடர்பில் 25/11/24 திகதி, அதாவது இன்று மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்து இந்த பெயர் பலகைகளை அகற்றிய நபர்களை அடையாளம் காண்பதற்காக உதவி போலீஸ் அத்தியட்சகரின் தலைமையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். கௌரவ சபாநாயகரே, சட்டம் நாட்டிலுள்ள அனைவருக்கும் பொதுவானது. சிலர் தமக்கென மாநில அரசுகள் உள்ளதாக நினைக்கின்றனர். அவ்வாறு செயற்பட முடியாது.
මෙම පුවරු ඉවත් කිරීම සම්බන්ධයෙන් 25 11 24 දින එහෙනම් අද දින මඩකලපුව ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර මෙම නාම පුවරු ගලවන ලද පුද්ගලයන් හඳුනාගෙන අත්අඩංගුවට ගැනීම සඳහා සහකාර පොලිස් අධිකාරී කටයුතු කිරීම වැඩිදුර විමර්ශනයක් ආරම්භ කර ඇති බව පොලිස්පතිවරයා නීතිය රටේ කාටත් පොදුයි.
வடக்கிற்கும் தெற்கிற்கும் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள இடமளிக்க முடியாது. தொல்பொருள் பகுதிகளை குறிக்கும் பெயர் பலகைகளை தொல்பொருள் திணைக்களம் நீண்ட காலமாக நிறுவி வருகின்றது. அது அரசாங்கத்தின் சட்டமாகும். அரசாங்கம் இலங்கையில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் பதாதைகளை அமைக்க முடியும்.
සමහර අය හිතාගෙන ඉන්නවා තමන්ට ප්‍රාන්ත රාජ්‍ය තියෙනවා කියලා.
அவற்றை அகற்றுவதன் மூலம் இனவாத பிரச்சினையை தோற்றுவிக்க சிலர் முயற்சிப்பதை நாம் கண்டுள்ளோம்.
එහෙම කටයුතු කරන්න කිසිදු හැකියාවක් නැහැ. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත් නීතිය කාටත් පොදුයි.
நாம் அடிக்கடி இந்த சபையில் கூறும் வகையில் இனவாதத்திற்கு எவ்வித சந்தர்ப்பமும் இல்லை.
ඒ හින්දා මේ වගේ ක්‍රියාමාර්ග දෙන්න ඉඩකඩ කියන්න හැකියාවක් නැහැ.
சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. வடக்கிற்கும் தெற்கிற்கும் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் பொதுவானது.
ජාතිවාදී ඉඩකඩක් නැහැ. නීතිය හැමෝටම පොදුයි. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත්.
நுகைகொடையில் ஒரு எதிர்க்கட்சியினர் கூட்டம் நடக்கின்ற காலத்தில் அங்கு இந்த தொல்லியல் இடங்களுக்கான இந்த அடையாளப்படுத்துகின்ற செயல்பாடுகள் நடக்கின்றன. எங்களுடைய ஜனாதிபதி நேற்றைய தினமோ முந்தின நாள் தினம் அழைத்து இலங்கையர் தினத்தை ஒரு சகல இனத்தவர்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் அதனை கொண்டாட வேண்டும், நாங்கள் ஐக்கியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற அதேவேளை இப்போது மட்டக்களப்பில் நடைபெற்றிருக்கின்ற விடயம், அங்கிருக்கின்ற உள்ளூராட்சி சபை அதிகாரம் பெற்ற மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாநகர முதல்வர்கள் இருக்கின்றார்கள், பிரதேச சபை தலைவர்கள், உபதலைவர்கள், உறுப்பினர்கள் என்றெல்லாம் இருக்கின்றார்கள். அந்த இடங்களில் எவருக்கும் தெரியாமல் அந்த தொல்லியல் இடங்களுக்கான அந்த அடையாளப்படுத்தல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக அறிகின்றேன். நாங்கள் சட்டத்தை மீறி நடப்பதற்கு விருப்பமில்லை, சட்டத்தின்படி நடப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். ஆனால் ஒரு இன நல்லிணக்கத்தை குழப்பக்கூடிய விதத்தில் கடந்த காலத்தில் எங்களுக்கு கடந்த ஆட்சியில் பல அனுபவங்கள் இருக்கின்றன.
ඔබ ඔබතුමා කියන එක අපි පිළිගන්නවා.
நீங்கள் கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்போம். அனைத்து இனங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஆகவே இது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அவற்றை அகற்றியதன் மூலம் சமூகத்திற்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டுள்ளது. காணிகளின் உரிமை பிரதேச சபைகளுக்கு இல்லை. இது காணி உரிமை தொடர்பிலான பிரச்சனையும் அல்ல. இவை தொல்பொருள் பகுதிக்கு செல்வதற்கான வீதி மற்றும் திசையை காண்பிக்கும் பதாதைகளாகும். அதனை தொல்பொருள் திணைக்களம் சட்டப்பூர்வமாக நிறுவியுள்ளது. தொல்பொருள் திணைக்களம் இத்தகைய 125 பெயர் பலகைகளில் 115, 110 பெயர் பலகைகளை பொருத்தியுள்ளது. ஆகவே அதனை அகற்றுவதற்கு எவருக்கும் சட்ட உரிமை இல்லை. அது தொடர்பிலேயே நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது.
තියෙන්නේ.
අද දවසේදී ඔබතුමාලා
புத்தசாசன கலாசார அமைச்சர் அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆகியோரும் இருக்கும் சந்தர்ப்பத்தில் தேவையாயின் கலந்துரையாடல் ஒன்றை ஏற்பாடு செய்து வழங்க முடியும். இன்னமும் இதில் நிவர்த்திக்கப்படாத பிரச்சனைகள் இருக்குமாயின் அவற்றையும் நிவர்த்திக்க முடியும்.
නම් විසඳ ගන්න. බොහොම ස්තුතියි.
மட்டக்களப்பு திருகோணமலையின் உண்மையான நிலைமையே இது. இந்த சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு நாட்டில் மீண்டும் பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிப்பவர்களுக்கு நாங்கள் சொல்லுவது இதைத்தான். மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே படத்தை பார்ப்பதற்கு விரும்ப மாட்டார்கள். எனவே இப்போதேனும் உங்கள் ஸ்கிரிப்டை மாற்றுங்கள். நினைவில் வைத்திருங்கள், இவ்வாறான செயலினால் நாட்டு மக்களே பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். சுற்றுலாத்துறை அல்லது ஏனைய வழிகளில் தமது வாழ்வாதாரத்திற்காக போராடும் அப்பாவி மக்களே பாதிக்கப்படுகின்றனர். நாடு முன்னேற்றமடைய முற்படும் இந்த தருணத்தில் இவ்வாறான ஸ்கிரிப்டுகளை உருவாக்குவதன் மூலம் நீங்கள் செய்யும் சிறுபிள்ளைத்தனமான அரசியலினால் இந்த நாட்டு மக்களே பாதிக்கப்படுகின்றார்கள். நீங்கள் மக்களுக்கு சொல்லும் பொய்களை நாங்கள் தரவுகளுடன் சுட்டிக்காட்டியுள்ளோம். அரசியல் செய்யுங்கள், ஆனால் மக்களின் வாழ்க்கையை அழிக்கும் அரசியலை செய்யாதீர்கள். நாங்கள் மக்களுடனேயே இருக்கின்றோம். எவ்வாறான அழிவுகளுக்கு எதிராக.